அன்னபூரணி அன்னை சிவபெருமானுக்கு அன்னமிட்ட நாள் ஐப்பசி மாதம் பௌர்ணமி திதி. இதனால் சிவபெருமான் பிரம்மஹஸ்தி தோஷம் நீங்க பெற்ற ஐப்பசி மாத பௌர்ணமி தினத்தில் சிவாலயங்களில் அன்னாபிஷேகம் செய்யப்படுது. நவகிரகங்களில் சந்திரனுக்கு உரிய தானியம் அரிசி அப்படின்றதுனால அன்னைக்கு சிறப்பு வழிபாடாக பிறை சூடிய பெருமானான சிவபெருமானுக்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்யப்படுது. அன்னாபிஷேகத்தை தரிசித்தவங்களுக்கு அந்த ஆண்டு முழுவதுமே தானா அன்னத்திற்கு குறைவே ஏற்படாது அப்படின்றது அவங்களோட நம்பிக்கை. அதாவது நெல் அரிசி ஆகுது, அரிசி சோறாகுது, சோறு தேகத்துக்குள்ள சென்று கலந்து வலிமையை அதாவது சக்தியை வந்து அளிக்குது. இது போலவே தான் ஆத்மா எவ்வளவு ஜென்மங்கள் எடுத்தாலும் பரமாத்மாவோட கலந்துச்சுன்னா ஒன்றாயிடும் அப்படின்றத உணர்த்துறதுக்கு தான் அன்னாபிஷேகம் நடைபெறுது அப்படின்னு சொல்லலாம். அரிசி அப்படின்ற வார்த்தையிலேயே அரியும் சிவனும் அடங்கியுள்ளனர் அப்படின்னு சொல்லப்படுது. சோறு கண்ட இடமே சொர்க்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட பொருள் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யப்பட்ட ஒவ்வொரு சோறும் ஒவ்வொரு பருக்கையும் சிவலிங்கத்திற்கு சமம் அப்படின்னு சொல்லப்படுது. நல்லா சோற்று பெருக்கையை வந்து உற்று நோக்கினோம்னா சோற்று பெருக்கையானது சிவலிங்க வடிவில் வந்து இருக்கிறத வந்து காணலாம். அதாவது அரிசியும் சரி, அதிலிருந்து வர்ற சோறும் சரி சிவலிங்கம் மாதிரியே தானே இருக்கும். இந்த ஐப்பசி மாத அன்னாபிஷேகம் அன்னைக்கு சிவபெருமானுக்கு சாற்றி இருக்கிற ஒவ்வொரு சோற்று பிறக்கையிலுமே தானா நம்மால சிவலிங்கத்தை வந்து காண முடியும். ஒரே சமயத்துல கோடி சிவலிங்க தரிசனம் வந்து பல ஜென்ம பாவத்தை வந்து போக்கும். அன்னாபிஷேகம் நடைபெற அன்னைக்கு ஒவ்வொரு சோற்றிலேயுமே தானா ஒரு சிவலிங்கத்தை வந்து காணலாம் அப்படின்னு ஈஸ்வரன் வரம் கொடுத்திருக்கிறதுனால அந்த வரத்தின் பயனா நாம அன்னைக்கு கோடான கோடி லிங்கத்தை பார்த்த பலனை வந்து பெறலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த அன்னாபிஷேகத்தை தரிசிக்கிறவங்களுக்கு சொர்க்கம் நிச்சயம் கிடைக்கும் அப்படின்றது வந்து ஐதீகம். அதனால தான் சோறு கண்ட இடம் சொர்க்கம் அப்படின்னு கூறியிருக்கிறாங்க. ஓம் நம சிவாய.
மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். நீர்நிலை செழிக்க பனை மரம் வளர்ப்போம். பசுமை செழிக்க பசுமை புரட்சிக்கு வித்திடுவோம். தமிழ் வாழ்க, தமிழர் புகழ் ஓங்குக. நன்றி, வணக்கம்.